ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
2024 Lok Sabha தேர்தலில் பாரதிய ஜனதா தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசை தோற்கடிக்க எதிர்க்கட்சிகள் ஒன்று சேர்ந்தன. இண்டி கூட்டணி என பெயர் சூட்டப்பட்டது. கூட்டணிக்கு congress தலைமை வகித்து வருகிறது. திமுக, திரிணாமுல் congress, சமாஜ்வாடி, ஆம் ஆத்மி, தேசியவாத congress, கம்யூனிஸ்ட் கட்சிகள், ராஷ்டிரிய ஜனதா தளம், விசிக முதலான பல கட்சிகள் இண்டி கூட்டணியில் இடம்பெற்றுள்ளன. லோக்சபா தேர்தலில் எதிர்பார்த்த வெற்றியை இண்டி கூட்டணி பெறவில்லை. அதற்கு பிறகு நடந்த ஹரியானா சட்டசபை தேர்தலில் இண்டி கூட்டணிக்கு தலைமை வகிக்கும் congress ஆம் ஆத்மி கட்சியை தன் கூட்டணியில் சேர்க்கவில்லை. ஹரியானா தேர்தல் முடிவில் பாரதிய ஜனதா அறுதி பெரும்பான்மை பெற்று மீண்டும் ஆட்சியை பிடித்தது. காங்கிரசுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் டெல்லி சட்டசபை தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி காங்கிரஸை கூட்டணியில் சேர்க்காமல் தனித்து போட்டியிட்டது. கடைசியில் இரண்டு கட்சிகளும் பாரதிய ஜனதாவிடம் தோற்றன. காங்கிரசும் ஆம் ஆத்மியும் ஒன்று சேர்ந்திருந்தால் தேர்தல் முடிவுகள் மாறியிருக்கும் என விமர்சனங்கள் எழுந்தன. இண்டி கூட்டணியில் இருப்பவர்கள் ஈகோவை ஒதுக்கி செயல்பட வேண்டும் என விசிக தலைவர் திருமாவளவன் கூறினார். இதேபோன்ற கருத்துக்களை இண்டி கூட்டணியில் உள்ள மற்ற கட்சிகளும் வெளிப்படுத்தின. congress இதற்கெல்லாம் பதிலளிக்காமல் மௌனம் காத்து வருகிறது. மேற்கு வங்கத்தில் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் வரவுள்ளது. ஆளும் திரிணாமுல் congress கட்சி தேசிய அளவில் இண்டி கூட்டணியில் இருந்தாலும் காங்கிரசுடன் கூட்டணி இல்லாமல் சட்டசபை தேர்தலை சந்திக்க தயாராகி வருகிறது. திரிணாமுல் காங்கிரசின் எம்.எல்.ஏ.க்கள் கூட்டத்தில் முதல்வர் மம்தா பேசியதாவது: டெல்லி மற்றும் ஹரியானா மாநில சட்டசபை தேர்தல்களில் ஆம் ஆத்மியும் காங்கிரசும் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளவில்லை. அடுத்த ஆண்டு நடக்கும் சட்டசபை தேர்தலில் திரிணாமுல் congress தனித்து போட்டியிட்டு மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையுடன் மீண்டும் ஆட்சியை பிடிக்கும். காங்கிரசுக்கு இங்கு எதுவும் இல்லை என கூறினார். மேற்கு வங்க முதல்வரின் இந்த பேச்சு திரிணாமுல் congress எம்.எல்.ஏ.க்களுக்கு உற்சாகத்தை அளித்துள்ளது. அதே நேரத்தில் இண்டி கூட்டணியில் தொடரும் ஒற்றுமையின்மையை மீண்டும் ஒருமுறை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது.